இந்த 5 Rupees coin விஷயமா நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான டெசிஷன் எடுத்திருக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. அது என்ன எல்லாமே டீட்டெயிலா பார்க்கலாம். நெறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த காயின்லாம் வந்து பிரிண்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? அதனுடைய காஸ்ட்ட கம்பேர் பண்றப்போ, ரூபா நோட்டோட காஸ்ட் பிரிண்ட் பண்றாங்க பார்த்தீங்களா? அதோட காஸ்ட் ரொம்பவே கம்மி. காயினோட காஸ்ட் வந்து அதிகமா வந்து செலவு பண்ணி தான் அச்சடிக்கிறாங்க. எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, அந்த காலத்துல ரூ. 1லாம் பார்த்தீங்கன்னா பெருசா இருந்துச்சு. 1 ரூபி பிரிண்ட் பண்றதுக்கு ரூ. 1 11 பைசா செலவு பண்ணி தான் பிரிண்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரூ. 2 பிரிண்ட் பண்றதுக்கு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ரூ. 1 28 பைசா ஆகும். அப்புறம் 5 ரூபீஸ் பிரிண்ட் பண்றதுக்கு ரூ. 3 69 பைசா ஆகும். 10 ரூபி காயின் வந்து பிரிண்ட் பண்றதுக்கு 5 ரூபீஸ் 54 பைசாவும் வந்து செலவு பண்ணி தான் நம்ம கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காயினும் வந்து பிரிண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதோட காஸ்ட்ட வந்து எப்படியாச்சும் ரெடியூஸ் பண்ணி ஆகணுன்ட்டு அந்த ரூ. 1 சைஸ வந்து கம்மி பண்ணாங்க. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து இந்த 5 ரூபீஸ்ல கை வைக்க போறாங்க. அதாவது தடிமனான ரொம்ப முத்தா இருக்கு பார்த்தீங்களா, அந்த பழைய 5 ரூபீஸ் நாணயங்கள். அத வந்து இப்ப கேன்சல் பண்ண போறதா ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. இந்த நாணயங்கள் வந்து புழக்கத்திலிருந்து திரும்ப பெறப்பட்டதாக கூறப்படுதுங்க. சில தகவல் படி பார்த்தீங்கன்னா, இந்த நாணயங்கள் பார்த்தீங்கன்னா, இப்ப பிரிண்ட் பண்றத அரசாங்கம் ஸ்டாப் பண்ணிட்டாங்களாம். இந்த 5 ரூபீஸ் நாணயங்கள் பார்த்தீங்கன்னா, 2 வகையான நாணயங்கள் இருக்குங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம். ஒண்ணு பார்த்தீங்கன்னா, இந்த பித்தளை நாணயம் ஆகட்டும். இன்னொன்னு வந்து எஃகு நாணயங்கள். இந்த 2 நாணயங்களுமே வந்து புழக்கத்தில இருக்கு. இப்போ வந்து 5 ரூபீஸ் பித்தளை நாணயங்கள் தான் பார்த்தீங்கன்னா, அதிகமா புழக்கத்தில இருக்கு. ஆனா, இந்த ஸ்டீல்ல தடிமனமான ஒரு நாணயம் இருக்கு பார்த்தீங்களா, 5 ரூபீஸ் நாணயம். அது வந்து இப்போ கம்மியான புழக்கத்துல தான் இருக்கு. அத தான் வந்து கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஸ்டாப் பண்ண போறாங்களாம். இதுக்கான மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டும் அதிகமாகுதாம். இப்ப ரீசென்ட்டா பங்களாதேஷ் நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த 5 ரூபீஸ் நாணயங்கள்லாம் கடத்துறதா தகவல் வெளிவந்திருக்கு. அதாவது இந்த தடிமனமான 5 ரூபீஸ் நாணயங்கள்லாம் கடத்தி 4லிருந்து 5 பிளேடுகள் வந்து உருவாக்கி விக்கிறதா வந்து ஒரு வதந்தி வந்து பரவிட்டு இருக்கு. முக்கியமா இந்த 5 ரூபீஸ் நாணயங்கள்லாம் கொண்டு அந்த பிளேடுகள் சில தயாரிக்கிறதா தகவல் வெளிவந்திருக்கு. ரூ. 5 நாணயங்கள் வந்து முறைகேடா பயன்படுத்தினா, கண்டிப்பா கடும் தண்டனை விதிக்கப்படும்ன்ட்டு ஏற்கனவே கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. அதனால இந்த 5 ரூபீஸ் நாணயங்கள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, தடிமனமான இந்த பழைய 5 ரூபீஸ் நாணயங்கள். அதெல்லாம் வந்து புழக்கத்திலிருந்து திரும்ப பெறப்போற தகவல் வெளி வந்திருக்கு. ஆனா இது விஷயமா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா கிட்டருந்து அதிகாரப்பூர்வமா எந்த தகவலும் இல்ல.